மனித உரிமைகளுக்குரிய ஆணையாளர் இந்த இடத்துக்கு வருகை வந்து கொண்டிருக்கிறார்.
Who lost their loved ones.
Yes, we need international justice. For you, please give us a justice for us.
சரி, சர்வதேச நீதி கோரி செம்மணி சந்தையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த போராட்டம் உங்களுக்கு தெரியும். உண்மையிலே அண்மை காலத்தில் யாழ்ப்பாணத்தில் ஒரு எழுச்சியான ஒரு போராட்டமாக இந்த போராட்டம் பார்க்கப்படுகிறது. மக்கள் உணர்வு பூர்வமாக வந்து இந்த இடத்துல வந்து கலந்து கொண்டதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பல்வேறுபட்ட பிரதேசங்களில் இருந்து அதிகளவான மக்கள் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மாலை 4 மணி, அந்த 4 மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா மனித உரிமை ஆணையாளர் வந்து இந்த இடத்துக்கு வர இருக்கிறார். அப்போ அவருடைய அந்த வருகையை எதிர்பார்த்து அவரிடம் இந்த இதுக்கான நீதி கோரி முன்வைக்கு வர்றதுக்காக வேண்டி பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் தொடர்ச்சியாக இந்த இடத்துல காத்திருக்கிறோம். குறிப்பாக சில அரசியல்வாதிகள் கூட இந்த இடத்துல இருக்கிறோம். ஆனால் நீங்கள் முன்னர் காணொலிகள் பார்த்திருப்பீர்கள், சில அரசியல்வாதிகள் இங்கிருந்து துரத்தி அடிக்கப்பட்டார்கள். அதற்குரிய காரணங்கள் கூட உங்களுக்கு தெரியும். அப்படியாக ஒரு எழுச்சியான போராட்டமாக, மக்களாக மக்கள் விரும்பி வந்த ஒரு போராட்டமாக, எந்தவித அரசியல் தலையீடுகளும் இல்லாமல் இடம்பெற்ற ஒரு போராட்டமாக இந்த போராட்டம் பார்க்கப்படுகிறது. உண்மையாகவே இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த மனித உரிமைகளுடைய ஆணையாளர் இந்த இடத்துக்கு வர இருக்கிறார். தொடர்ந்து அவர் வந்ததுக்கு பிறகு அவரிடம் இது சம்பந்தமான அந்த மனுக்களை கொடுக்கறதுக்கு இருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த காணொலி ஊடாக நம்ம காட்சிகளை பார்க்கலாம். நீண்ட நாட்களுக்கு பின்பு ஒரு போராட்டம் ஒன்றுக்கு மக்கள் எழுச்சியாக வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு போராட்டமாக வந்து இந்த போராட்டம் பார்க்கப்படுகின்றது. சாதாரணமாக இங்கே இடம்பெற்ற போராட்டங்களில் வந்து அதிகளவான மக்களை காண்பது வந்து மிகவும் குறைவாக இருக்கும். ஆனால் இந்த போராட்டத்தில் குறிப்பாக அதிகளவான மக்களை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ச்சியாக இந்த இடத்துல அமர்ந்திருந்து அவர்களுடைய வருகையை எதிர்பார்த்து வந்து இதில் இருக்கக்கூடிய மக்கள் மற்றும் அரசியல் பிரதிநிதிகள் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய காலையிலிருந்து வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தலைமையிலான கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தலைமையிலான குழுவினரும் இந்த இடத்துல வந்து இந்த போராட்டத்தில் காலையிலிருந்து கலந்து கொண்டு கூடியதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி இங்கே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களும் இந்த இடத்துல தொடர்ச்சியாக கலந்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அதே போல் நீங்கள் முன்னர் போட்டிருந்த இந்த காணொலியூடாக அறிந்திருப்பீர்கள், இங்கே வந்திருக்கக்கூடிய மற்ற அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள் இல்லாட்டி அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள் வந்து பாரிய எதிர்ப்பு வந்து இந்த இடத்துல மக்கள் வழிகாட்டப்பட்டிருந்த வந்து நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய ஒன்று. போராட்டத்தினுடைய கோரிக்கைகள், ஐநா மனித உரிமை ஆணையாளரிடம் கொடுக்கப்படக்கூடிய அந்த கோரிக்கைகளை வந்து இந்த இடத்துல தாங்கிய வண்ணம் தாய்மார் இந்த இடத்துல வருகை தந்து கொண்டிருக்கிற காட்சியை நீங்கள் பார்க்குறீர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த அணையா விளக்கு போராட்டத்தின் இறுதி நாளான இன்றைய தினம் தற்போது ஐநா மனித உரிமையின் ஆணையாளர் திரு வோல்கர் அவர்கள் அந்த செம்மணி புதைகுழி அந்த எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்ட இடத்திற்கு வருகை தர இருக்கின்றார். எனவே போராட்ட குழு சார்பாக ஒரு சில பேரை அங்கே சந்திக்க இருக்கின்றார். அந்த வகையில் காணாமல் ஆக்கப்பட்டோர் அமைப்பு சார்பாகவும் இந்த போராட்ட குழு சார்பாகவும் அதனை விட வெளிவடக்கில் மீள்குடியேற்றப்படாத மக்கள் சார்பாகவும் நாங்கள் இந்த மயிரை கையளிக்க இருக்கின்றோம்.
செம்மணி மனித புதைகுழி இருக்கக்கூடிய இடத்துல அந்த அகழ்வு இடம்பெற்று கொண்டு கூடிய இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த தாய்மார் அவர்களுடைய அந்த கோரிக்கைகளை முன்வைத்து அதை ஐநா ஆணையாளரிடம் கொடுக்கப்பட வேண்டிய அந்த கோரிக்கைகள் அடங்கிய பதாகையை கொண்டு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து அவர்கள் இந்த இடத்திலிருந்து இந்த போராட்ட இடத்திலிருந்து அந்த இடத்துக்கு செல்கிறார்கள். வந்திருக்கக்கூடிய அந்த மனித உரிமைகளுக்குரிய ஆணையாளர் அங்கே செம்மணி மனித புதைகுழி இருக்கக்கூடிய இடத்துக்கு தற்பொழுது அங்கே சென்றிருக்கின்றார். தற்பொழுது இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது. அவர் இங்கே வருவாரா இல்லாட்டி எங்களை சந்திக்காமல் சென்று விடுவாரா என்ற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு. சரி சரி, உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் நான்.
අපි අරේන්ජ් කරලා තියෙන්නේ යන්න කියලා මං ඊයේ හම්බුණා.
போராட்டம் இடம்பெறக்கூடிய அந்த இடத்திற்கு ஆணையாளர் வருவாரா என்பது இப்போ ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருக்குது. அதே சமயம் இந்த இடத்துல இப்போ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த இடத்துல வந்து ஒரு கோரிக்கை முன்வைத்திருக்கிறார். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக கதைத்த பொழுது அங்கே வருவதாக குறிப்பிட்டதாக போலீசாரிடம் தற்பொழுது சொல்லியிருக்கிறார். போலீசார் உயர் அதிகாரிகள் இது சம்பந்தமாக கதைத்து பதில் சொல்வதாக தற்பொழுது இங்கே காத்திருக்கக்கூடிய இந்த நிலைமைகள் தற்பொழுது இங்கே இருக்குது. அந்த கோரிக்கைகள் அடங்கிய பதாகையை கொண்டு இந்த இடத்துல அந்த அம்மாமார் வந்திருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். அவர்கள் அங்கே வரமாட்டாரா என்ற அந்த அச்சத்தில் இங்கே வந்திருக்கிறார்கள் இதை அவரிடம் கையளிப்பதற்காக. போலீசாருடைய கருத்தை பொறுத்தவரையில் அங்கே போராட்டக்காரர்களை சந்திப்பது என்பது அவர்களுடைய திட்டமிடப்படாத ஒரு செயற்பாடாக இருக்கிறது. ஆனாலும் பலர் முயற்சிக்கிறார்கள் அந்த போராட்டம் நடக்கக்கூடிய இடத்திற்கு அவரை அழைத்துச் சென்று அங்கே அந்த மக்களிடம் அந்த கோரிக்கைகளை அந்த இடத்திலே இருந்து பெற்றுக்கொள்வதற்குரிய ஏற்பாடுகளை செய்த வண்ணம் இருக்கிறார்கள். ஆனால் எவ்வளவு தூரம் அது கைகூடும் என தெரியவில்லை.
Sir, we want to meet, sir. One second. Sir, one second. Sir, one second, sir. One second, sir. We want meet. One second, sir. Please, sir. Please, sir. Please, sir. We hand over this. Please, sir. Papers, papers. Yeah, கொடுங்க. Papers, papers. Please.
Doctor, doctor, கொண்டு கொடுங்க.
Please hand over. This is our people, sir. Yeah, parents, We are face.
Sir, doctor. Doctor, Doctor.
Support me. Our people are.
Doctor,
We support We want your support, sir.
document கொடுக்க விடுங்க. கொடுக்காட்டி விட மாட்டோம்.
மனித உரிமைகளுக்குரிய ஆணையாளர் இந்த இடத்துக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றார். தற்பொழுது இந்த மக்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக இது பார்க்கப்படுகிறது. இந்த போராட்டத்துக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக பார்க்கப்படுகின்றது. இல்லைண்ணா.
அண்ணா மறைக்காதீங்க அண்ணா. அண்ணா மறைக்காதீங்க. பொறுமையா இருங்க.
கத்தாங்களா அதில் காய்ச்சி போட்டு போறாங்க.
There was a case, the school girl who was raped by the army people.
Who was 19 years, A-level girl, and then she went to the exam. Then came to house. In the spot, he abducted and raped.
Following that morning, that man corporal says around 60, 600.
டேய்.
அண்ணா நீங்க திரும்ப திரும்ப கூட வேலையை பாருங்க. அங்க நீங்க திரும்பி கூட வேலையை பாருங்க. ஐயோ
பாதையை விடுங்க, பாதையை விடுங்க, ப்ளீஸ் ப்ளீஸ்.
Okay.
அப்படியே அமைதியா இருங்க ப்ளீஸ். அவரை பீஸ்ஃபுல்லா விடுங்க, பிரச்சனை இல்ல please. Yes yes yes.
Thank you so much, sir. We are continuously burning this land to get the international justice for our people in this land as well as in Sri Lanka.
Thank you, thank you so much. அண்ணா கொஞ்சம் போறங்க அண்ணா ப்ளீஸ். அண்ணா அண்ணா வேணாம் விடுங்க, அவர் அவ்வளவு தூரம் வந்திருக்கிறார், நான் அவரை விடுங்களேன் please.
We believe in you. That's why we are calling for you. Please give us a justice for us.
தயவு செய்து பின்னால நில்லுங்க, பாதையை கிளியர் பண்ணி விடுங்க.
That's why we believe in you. Thousands of people believe in you.
Sir, expecting some words from here, sir. Sir, expecting some words from here, sir.
And for 3 days we are being here international justice. So you
Can you tell something, sir?
Sir, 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 can you tell something, please?
can put it over there.
Can you tell something, sir?
Sir, can you tell something?
Okay, I hope for justice and for that the pain and the suffering is dealt with in a way that brings closure to all those who lost their loved ones, for the missing persons, for the enforced disappearances, and that justice will be served. Thank you very much.
Yes, we need international justice.
Thank you very much.
ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இந்த இடத்துக்கு வந்து இங்கே மலரஞ்சலி செலுத்தி வணங்கி தன்னுடைய அந்த கவலைகளையும் இந்த இடத்துல வெளிப்படுத்தி சென்றிருக்கிறார். நாங்கள் விரும்பிய இழந்தவர்களுக்குரிய நீதி கிடைக்க வேண்டும் என இந்த இடத்தில் அவர் குறிப்பிட்டு சென்றிருக்கின்றார். எதிர்காலத்திலே நாங்கள் பார்க்கலாம் இது சம்பந்தமாக எப்படியாக நடவடிக்கைகள் இடம்பெறப் போகின்றது, எதிர்வருகின்ற ஐநா சபையில் வந்து இது சம்பந்தமாக எப்படி கதைக்கப் போகிறார்கள், என்ன ஒரு எங்களுக்கு என்ன ஒரு விடிவு கிடைக்கப் போகின்றது என்பது தொடர்பாக நாங்கள் எதிர்வருகின்ற காலங்களிலே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையாகவே இந்த நிகழ்வு உண்மையாகவே இந்த போராட்டத்துக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக பார்க்கப்படுகின்றது. இந்த இடத்துக்கு அவர் வந்து சென்றது என்பது பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு வெற்றியை பெற்றுத்தரக்கூடியதாகத்தான் உண்மையாகவே பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இந்த இடத்துக்கு வருவது என்பது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த மக்களுடைய உண்மையாகவே அந்த விளங்கப்படுத்தி இருந்தார்கள். இங்கே அந்த இரத்தக்கரை பட்டிருப்பது போல காட்சிப்படுத்திருக்கக்கூடிய அந்த மாணவியினுடைய அந்த சட்டை இதனுடைய பூரணமான விளக்கத்தை வந்து அந்த இடத்துல சட்டத்தரணி அதோட வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அதோட அங்கே இருந்திருக்கக்கூடியவர்கள் ஆங்கிலத்தில் அவருக்கு தெளிவாக விளங்கப்படுத்தியிருந்தார்கள் என்ன நடந்ததுன்னு. அதை கேட்டதுமே அவருடைய மனதில் ஏற்பட்ட மாற்றங்களை வந்து கண்ணூடாக பார்க்க முடியக்கூடியமாக இருந்தது. அவர் பூக்கள் போடும் பொழுது அந்த விதம் கூட பார்த்தீங்கன்னா கவலையிலே அந்த பூக்களை அந்த இடத்துல போட்ட காட்சியிலே வந்து பார்க்கக்கூடியமாக இருந்தது.
நீங்க என்ன எடுக்கிறீங்க?